மீனம் ராசி நேயர்களே, இந்த மீன ராசி நேயர்களுக்கு உங்களுக்கே தெரியும், ஜோசியர் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ரொம்ப உஷாராக ஃபீல் பண்ணுவீங்க. என்ன சார் சொல்ல போகிறீங்க, எங்களுக்கு தான் ஏழரை சனி உச்சத்திலேருந்து நடந்துகிட்ருக்கு. ஆமாம், இந்த ஏழரை சனி என்பது ஜென்மச்சனியாக நடத்திக்கிட்டு இருக்கு. கடந்த 2.5 வருஷத்தில் யாரெல்லாம் துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு இந்த 2.5 வருஷம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதை மனசில் பதிய வச்சுக்கோங்க. இந்த மாதத்து பலன் என்னென்னு பார்ப்போம். இந்த மாதத்தை பொறுத்தளவு இந்த ஏழரை சனி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் 4ஆம் இடத்தில் போய் அமர்ந்து கண்டிப்பாக உங்களுடைய திறமைகளை வெளியில் கொண்டு வர்றதுக்கு, ஞாபக சக்தியோடு வேலை பார்த்து பெருமை பெறுவதற்கு, வேலை பார்க்கின்ற களங்களிலே மிகப்பெரிய முன்னேற்றம் அடைவதற்கு, வெளிநாடுகளுக்கு பயணம் கொள்ளுவது, ஆனந்தமயமான சுற்றுலாக்களை எடுத்துக்கொள்வது, நல்லா சாப்பிட்றது, தூங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது, என்ஜாய் பண்ணுறது, இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளிலுமே ஜூன் மாதம் மீனத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம்.